அன்பார்ந்த Kadambamchannel நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள். சென்ற காணொளியில் நாம் ரோகத்தை போக்கக்கூடிய ஸ்லோகங்களாக சைவத்தை முன்னிட்டு சைவத்திலிருந்து எடுத்துச் சொல்லப்பட்ட மந்திரமாகும். சிலர் வந்து சைவத்தை பின்பற்றினாலும் அவர்கள் வழக்கப்படி வைணவத்தைச் சேர்ந்த ஸ்லோகம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் என்று கேள்விகள் கேட்கலாம். அந்த முறையிலே விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் பலஸ்ருதியிலும் கடைசி பகுதியிலும் சொல்லப்பட்ட ஒரு ஸ்லோகத்தை இப்பொழுது சொல்கிறோம். அச்சுதானந்த கோவிந்த நாம உச்சாரண பேஷஜாத் நஸ்யந்தி சகல ரோகான் சத்தியம் சத்தியம் வதாம்யகம். இந்த ஸ்லோகத்திலே மூன்று நாமாவளிகள் சொல்லப்பட்டுள்ளது. அச்சுதன், அனந்தன், கோவிந்தன். அச்சுதாய் நமஹ, அனந்தாய் நமஹ, கோவிந்தாய் நமஹ என்று இப்படியும் சொல்லலாம். இந்த மூன்று நாமாவளிகளையும் அன்றாடம் ஜபித்துக் கொண்டு வந்தால் எல்லா விதமான ரோகங்களும் தீரும் என்பது சொல்லப்பட்டுள்ளது. இதிலே ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், சத்தியம் சத்தியம் வதாம்யகம் என்று மூன்று முறை சொல்லப்பட்டுள்ளது. சத்தியம் என்ற வார்த்தையை கூடுமான வரையில் எவரும் காரணமில்லாமல் உபயோகிக்கக்கூடாது. அப்படி உபயோகித்தாலும் அது உண்மையானதாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது இதிலே சத்தியம் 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 என்று மூன்று முறை சொல்லப்பட்டுள்ளதால் இதனுடைய உண்மையும் இதனுடைய பலாபலன்களின் நன்மையும் இதிலே ஸ்லோகத்திலே மூன்று முறை சத்தியம் செய்து சொல்லப்பட்டுள்ளது என்பதனால் நமக்கு நன்றாக புலப்படுகிறது. எல்லோரும் இந்த மூன்று நாமாவளிகளை அன்றாடம் சொல்லி தங்களுடைய எல்லா விதமான ரோகங்களையும் போக்கிக் கொள்ள வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.